நான் இன்று காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அயராது பாடுபட்ட தலைவர்களில் ஒருவர். அழகு தமிழே இவரது பேச்சு, சமத்துவம் என்பது இவரது மூச்சு. தென்னாட்டு காந்தியும் இவரே, கதராடை அணிந்த கல்வியின் தந்தையும் இவரே, கர்ம வீரரும் இவரே, தர்ம வீரரும் இவரே. பல தலைவர்களை உருவாக்கிய கிங் மேக்கர், பெருந்தலைவர், கருப்பு காந்தி, தென்னாட்டு காந்தி, பாமரரின் நண்பர் என பல சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர். பிறப்பு. இவர் விருதுநகர் மாவட்டத்தில் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி தந்தை குமாரசாமிக்கும் தாய் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இயற்பெயர் காமாட்சி. இவரது தாய் இவரை ராசா என்றே அழைப்பார். அதுவே பிறகு காமராசர் என்று நீங்காத வரலாற்றில் நீங்காத பெயராக மாறியது. இளம் வயதிலேயே தந்தையை இழந்தார். குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். செய்தித்தாள்களை படித்தும் பல தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்து கொண்டார். 1920ஆம் ஆண்டு அரசியலில் ஈடுபட்டார். 1940இல் காங்கிரஸ் கமிட்டி தலைவரானார். பின்பு காந்தியின் கொள்கைகளால் கவரப்பட்டு உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டார். சட்ட மறுப்பு இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, ஒத்துழையாமை இயக்கம் என்ற முதலிய போராட்டங்களில் கலந்து கொண்டு தனது வாழ்நாட்களில் 9 ஆண்டுகள் மக்களுக்காக சிறை சென்றுள்ளார். 1954ஆம் ஆண்டு முதல் 1963ஆம் ஆண்டு வரை 9 ஆண்டுகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். இவரது ஆட்சி காலத்தில் பல வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டார். நீர்ப்பாசன மற்றும் நீர்மின் திட்டங்களை வகுத்தார். அணைகள் பல கட்டினார். இதனால் விவசாயம் பெருகியது. நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் இவரது ஆட்சி காலத்தில் தொடங்கியது. 20,000 கிராமங்களுக்கு 75% மின் வசதி பெற்றன. இதனால் காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. கல்விப்பணி. கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே கண்மணி கேளடா நீ என்ற பாவேந்தரின் வரிகளுக்கேற்ப அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வியை இலவசமாக்கினார்.
பல பள்ளிகளை திறந்தார். சீருடையை கட்டாயமாக்கினார். மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தீட்டி ஏழை குழந்தைகளை படிக்க வைத்து மேதைகளாக உருவாக்கினார். காமராசர் படிக்காத மேதை இல்லை, பல ஏழை குழந்தைகளை படிக்க வைத்த மேதை. 9 ஆண்டுகளில் 100 சாதனையை நிகழ்த்தினார். மறைவு. எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறாய் ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற வரிகளுக்கு இணங்க வாழ்ந்தவர் இவர். 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி தமது 72ஆம் வயதில் இன்னுயிர் நீத்தார். 1976ஆம் ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு இவரை போற்றும் வகையில் சென்னை கிண்டியில் நினைவிடம் அமைத்துள்ளது. இவரது பிறந்த நாளை நாம் கல்வி வளர்ச்சி தினம்.